இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து வெள்ளிக்கிழமைக்கான பஞ்ச புராணம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நிறைந்து நினைமின் நாளொடும் வஞ்சகம் மற்று அடி வாழ்ந்து வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. பாரொடு விண்ணாய் பரந்த என் பரனே பற்றினான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. யாரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைப்பேன் ஆண்ட நீ அருள் இல்லையானா வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று எனக்கருள் புரியாயே. கடியார் கனம் புல்லர் கண்ணப்பர் என்று அடியார் அமருலகம் ஆளாய் ஆளாதே. முடியா முத்தி வேள்வி மூவாயிரரொடு குடிவாழ்க்கை கொண்டு குலவி கூத்தாடினையே. குழலொளியாலொளி கூத்தொளியே தோழி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திருமலவிடையாரின் வழி வழியானாய் மணஞ்செய் குடிப்பிறந்த பலவடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. என்றும் இன்பம் பொங்க இயல்பினோடு ஒன்று காதலி துள்ளம் ஒங்குட மன்று ஆடியவன் வான் புகழ் நின்றது நிலவு உலகெல்லாம். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க அருள்பிணி மங்க மயிலேறி. இனவரும் அன்பு மொழிய கடம்பு வினைதகமும் கொள் அழிபாட. கரிய முகநம்பி முருகனன் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை மொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே.
கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. திரிபுரை மங்கை திரிபுரமங்க மனதுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம்பளியங்க அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்யமைன திகழ நடம் செய் எமையின அரசியிடங்கொள் மளவிட எந்தை அமணன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவிட எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கள் மகள் குரமங்கை அமளிநலங்கொள் பெருமானே. அருணை விளங்கல் மகள் குரமங்கை அமலர் நடுங் நலங்கொள் பெருமானே பெருமானே. ஆனைமுகன் ஆறுமுகன் நம்பிக்கை பொன்னம் பலவன் ஜானை குருவாணிபதம் நாடு. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாட்பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.